எதையும் உயிக்க இயலாது. கடவுள் படைத்த அந்த உயிர்களை நித்தமும் காத்து பணியாற்றி வரும் என் ஆட்சியர் அவர்களே, உயர்திரு மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களே, மதிப்பிற்குரிய வட்டார போக்குவரத்து அலுவலர் அவர்களே, ஏடிஎஸ்பி அவர்களே மற்றும் அனைத்து மாவட்ட நிர்வாக அலுவலர்களே, அனைத்து தொழிற்சங்க பிரதிநிதிகளது நமது மத்தியில் வரவேற்பதில் நாம் அனைவரும் பெருமிதம் கொள்கிறோம். மாவட்டத்தின் வளர்ச்சி, மக்கள் நலன், பாதுகாப்பு மற்றும் நிர்வாகத்திறன் ஆகியவற்றில் இவர்களின் சேவை மிகவும் பாராட்டுக்குரியது. இவ்விழாவில் கலந்து முதன்மையான இடம் கலெக்ஷன் மற்றும் இபிகேஎம் இரண்டிலும் முதன்மையான இடத்தில் 26 மண்டலத்தில் தமிழ்நாட்டிலே முதன்மையான இடத்தில் நாம் அடைந்திருக்கிறோம். இவ்வருடத்தில் ஆனால் சாதனை ஈட்டியுள்ளதை மழுங்கடிக்கும் விதமாக உள்ளதால் நமது விபத்தின்றி நம்ம பணிபுரிய ஒரு மோட்டிவேஷனுக்காக தான் இந்த விழா ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. திருவண்ணாமலை மண்டலம் விபத்தில்லா மாவட்டமாக மாறும் என்ற நம்பிக்கையுடன் எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.
போக்குவரத்து துறையின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த இனிய நிகழ்ச்சியை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் நமது மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை தலைமை உரையாற்றுமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம்.
தலைமையேற்றிருக்கின்ற மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு தர்பகராஜ் அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற RTO அவர்களே, பாதுகாப்புத்துறை அதிகாரிகளே, வருகின்றிருக்கின்ற அலுவலக பெருமக்களே, ஓட்டுநர்களே, அதிலேயும் சிறப்பாக செயலாற்றி கொண்டிருக்கிறீர்கள் என்ற வகையிலே நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இந்தியாவிலேயே முதலாக தமிழக முதல்வர் தலைவர் கலைஞர் தான் தனியார் போக்குவரத்தை அரசு போக்குவரத்தாக மாற்றியது தலைவர் கலைஞர் அவர்கள் தான். இல்லைன்னா இவ்வளோ பேர் இதில் வேலை செய்யக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டிருக்கும்னா கிடையாது. ஏன்னா தனியார்கிட்ட தான் எல்லாரும் வேலை செய்திருக்கணும். நீங்கள் இந்தியாவிலேயே நீங்கள் எந்த மாநிலம், பீகார் போங்க, இல்லை மகாராஷ்டிரா போங்க, இல்லை பெங்களூர் போங்க, எந்த மாநிலத்திலையும் நம்மளுடைய மாதிரி பேருந்து, அழகான பேருந்துகள் எங்கேயும் கிடையாது. எல்லாம் நம்முடைய மாநிலத்தில் தான். இன்றைக்கு இத்தனை பேர் டிரைவர்களாக, கண்டக்டராக பல பொருளில் வேலை செய்யக்கூடிய நிலை உருவாக்கி இருக்கக்கூடிய ஒரு அரசு நம்முடைய தலைவர் கலைஞருடைய அரசு. இந்த மண்டல போக்குவரத்து கூட 2006 தலைவர் கலைஞருடைய ஆட்சியிலே தான் தனியாக நாம் விழுப்புரத்திலே இந்த மண்டலத்தை பிரித்து நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் ஏவா வேலு அவர்கள் நாங்களாம் இணைந்து இதை பிரித்து கொடுத்து இன்றைக்கு நம்முடைய மண்டலம் தமிழ்நாட்டிலே அதிக வசூலை தரக்கூடிய ஒரு மண்டலமாக உயர்ந்திருக்கிறது என்றால் அது உங்களுடைய உழைப்பு, அனைவருடைய உழைப்பும் அதற்கு ஒரு காரணம் என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இன்றைக்கு சென்னையில் பார்த்தீங்கன்னா
மொத்தமாக இருக்காங்க இல்லை உங்காளுங்க சேர்த்துனா கூட சேர்ந்து எடுத்தா சரி வரும். தனித்தனியாக போட்டாக்க ஆள் வரலையா? அதுக்கு அது வரல. இதோ இருக்கிற உங்களால் நீங்கள் ஸ்டாப் தானே இவர் எடுக்க சொல்லுங்கள். இதில் எடுத்து அப்படியே கம்ப்யூட்டரில் ஏற்றிக்கலாம். எடுத்துருங்க உங்களால் எல்லாரையும். ஏன்னா எல்லாரும் எடுக்க முடியாது எங்களுக்கு.
சென்டர்ல பாலன், தியாகராஜன், பாபு, மணி, பாபு அவர்களை தொடர்ந்து மணி, கருணாகரன், ஜானகிராமன், வெங்கடேசன், ஆனந்தன், பரணி, ஆனந்தன் பரணி, ஆனந்தன், சீனிவாசன், சீனிவாசன் அவர்களை தொடர்ந்து துரைராஜ், அண்ணாமலை,
வாங்க பட்டுன்னு வாங்க சார். வாங்க சார், வாங்க வாங்க சார், வேகமாக.